வணக்கம் மக்களே, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோழி வந்து டென் டேஸ் ஆகுது மக்களே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து பத்து. மழை மக்களே. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சைடில் வந்து நல்ல மழை. கரெக்டாக நைட் ஆனால் வந்து மழை பெஞ்சிருது மக்களே. ஸோ இன்றைக்கி பத்தாவது நாள். ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஸோ வெளியே பார்த்தா அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தண்ணி தேங்கியிருக்கு பாருங்கள். ஏன்னா மழை மக்களே. கரெக்டாக ஈவினிங் டைம் ஒரு ஆறு ஏழு மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுடு வந்துடுது. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து உமியெலாம் நான் வந்து கலரி விட்டுட்டேன். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா தார்பாய் எல்லாமே திறந்து விட்டாச்சு. இப்போ தான் வந்து திறந்தேன். மணி ஒரு நைன் தேர்ட்டிக்காக தான் திறந்தேன். இப்போ தான் வெயில் வர ஆரம்பிச்சுது மக்களே. கோழியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து தெளிவாக கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த பத்து நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு மக்களே மழை. ஸோ ஈரப்பதம் இருந்தது இருந்த மாதிரியே இருக்குது மக்களே. ஒரு நாள் மழை பெய்யுது, ஒரு நாள் பெய்யலை. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து கரெக்டாக வந்து நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வச்சு செய்யுது மழை. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நம்ம கண்டினியூவாக வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன வேலை இருக்குது இன்றைக்கி பண்ணையிலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோழி தண்ணி குடிக்குது இல்லையா, ஸோ இதோட ஹைட்டை வந்து கொஞ்சம் நம்ம இன்க்ரிமெண்ட் பண்ணணும். கொஞ்சம் மேலே ஏற்ற போகிறோம் இதோட ஹைட்டை. ஏன்னா கோழி வந்து இந்த மாதிரி டவுனில் குடிக்கக்கூடாது மக்களே. இந்த மாதிரி கீழே குனிஞ்சு குடிக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து கோழி தண்ணி வந்து குனிஞ்சு குடிக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா மேலே ஹைட்டாக இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டை வந்து நம்ம லெவல் பண்ண போகிறோம். ஃபுல்லாக வந்து லெவல் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃபீடுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபீடு வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த லெவலுக்கு இருக்கணும் ஃபீடு. தரையை ஒட்டி கொஞ்சம் லைட்டாக மேலே இருக்குது இல்லையா, பாருங்கள் கொஞ்சம் நல்லா கேப் இருக்குது தரையிலிருந்து மேலே. அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடோட ஹைட்டை வந்து நம்ம இன்க்ரிமெண்ட்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபீடோட ஃபீடு டிங்கர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லெவல் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடு டப்பா வந்து பார்த்தீங்கன்னா தரையிலே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக ஹைட் வைக்க போகிறோம் மக்களே. இன்றைக்கி இதுதான் வேலை. ஏன்னா இப்போ சின்னது கோழி வந்து சின்னது அப்படின்றதுனால இந்த மாதிரியான வேலைகள் இருக்கும்.
ஸோ நான் இப்போ வெளியே போகிற மக்களே, வெளியே போயிட்டு உங்களுக்கு நான் கிளைமேட்டை காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து நல்லா வெயில் நல்லா இருக்குது அதிகமாக. இப்போ நம்ம வெளியே போயிட்டு கிளைமேட்டை காமிச்சிட்டு வீடியோவை நம்ம அதோட முடிச்சுப்போம். கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் மக்களே. பார்த்தீங்களா எவ்வளோ வெயில் பாருங்களேன், செம்ம வெயில் காயுது. ஆனால் வந்து இதுக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே தலைகீழாக ஆகுது மக்களே. எந்த அளவுக்கு வெயில் காயுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நம்மளை வச்சு செய்யுது இந்த மழை. சைடில் காமிக்கிறேன். ஆல்ரெடி நாட்டுக்கோழிலாம் நம்ம வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு கோழி இருக்குது மக்களே. நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கோழி இருக்குது. ஸோ சைடு பார்க்குறீங்க. ஓகே மக்களே, நம்ம இன்றைக்கி காமிக்க வேண்டியது காமிச்சிட்டேன். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நம்ம இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து வீடியோஸ் வந்து நம்ம ரெகுலராக கொடுக்கலாம். Thank you மக்களே.